வெற்றி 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 வேல், வெற்றி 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 வேல்,
வீர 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 வேல்,
வீர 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 வேல், ஜெயிச்சாச்சு, ஜெயிச்சாச்சு,
வெற்றி வெற்றி வெற்றி. சிபிஆர் ஜெயிச்சாச்சு,
ஜெயிச்சாச்சு, ஜெயிச்சாச்சு,
சிபிஆர் ஜெயிச்சாச்சு,
ஜெயிச்சாச்சு, ஜெயிச்சாச்சு,
சிபிஆர் ஜெயிச்சாச்சு.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய்! ஜெய்! அண்ணா வாங்க. இந்திய துணை ஜனாதிபதியா சிபிஆர் ஜெயிச்சதை முன்னிட்டு, ஆமா, கோயம்புத்தூர் சிபிஆர். இந்திய துணை ஜனாதிபதியா சிபிஆர் கோயம்புத்தூர்காரர் ஜெயிச்சிட்டாரு. அதை முன்னிட்டு
கோவையை சேர்ந்த
வெற்றி பெற்றிருக்காரு சிபிஆர் இவர் கோயம்புத்தூர். ஆமா, இரண்டு முறை எம்பிஆர்,
முன்னாள் எம்பிஆர்.
வெற்றி பெற்றிருக்காரு.
சீட் எடுத்துக்கோங்க.
அவங்களே வர்றாங்க, தள்ளிங்க.
வாங்க.
போங்க போங்க, உள்ள போங்க. இறங்கு இறங்கு இறங்கு. ஓகே, சந்தோஷம். ஆமா, வாங்கிக்கோங்க.
திருப்பூர்ல எம்எல்ஏ.
சொல்லுங்க. நான் துணை ஜனாதிபதி சிபிஆர் ஜெயிச்சிட்டாரு.
இன்றைய தினம் மிக அதிகமான ஒரு மகிழ்ச்சியில நாங்கெல்லாம் இன்னைக்கு மூழ்கி இருக்கிறோம். அதற்கு காரணம் மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த பாரத நாட்டினுடைய துணை துணை குடியரசுத் தலைவராக வெற்றி பெற்றது. அதுவும் சாதாரண வெற்றி அல்ல. முதலில் அவர்களை வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக தேர்ந்தெடுத்த மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் என்டிஏவினுடைய கூட்டணி தலைவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அதற்கு காரணம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தமிழர்களும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். தமிழர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, தமிழனுடைய பெருமையை உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்களை பெருமைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை குடியரசினுடைய வேட்பாளர் துணை வேட்பாளராக அறிவித்தார்கள். இன்றைய தினம் எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளிலே நானூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று, அதாவது ஐந்தில் மூன்று பங்கு மிகப்பெரிய அளவிலே இன்றைய தினம் வெற்றி பெற்றிருக்கிறார் வாக்குகள் வாங்கி. அதை வந்து இன்றைய தினம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பிலே இன்று காலை கோவில் இருக்கக்கூடிய பல்வேறு கோவில், நூற்றுக்கணக்கான கோவில்களிலே சிறப்பு பூஜை நடத்தியிருந்தோம். அவருடைய வெற்றி இன்று உறுதியாக வேண்டும் என்பதற்காக. அதை தொடர்ந்து வாக்கினுடைய எண்ணிக்கை இன்று நிறைவு பெற்று இப்படி ரிசல்ட் வந்துள்ளது. இதை வந்து கோவை கோவை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே காந்திபுரம் பகுதியிலே இனிப்பு வழங்கி தொண்டர்களும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
மக்களும் எல்லாத்தையும் கடந்து இது எந்த அளவுக்கு இந்த வெற்றியை வந்து அவங்க கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க நாங்க இங்க இனிப்பு கொடுக்கும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, அத்துணை நபர்களும் ரொம்ப சந்தோஷங்கிறாங்க. என்ன காரணம்னா, சிபிஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு மக்கள் தலைவராக கோவையில இருந்தவர், தமிழகம் முழுவதும் நன்கு அறிமுகமான நபர், அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் தெரிந்த ஒரு நபர். பத்தாண்டு ஆறாண்டு காலம் இரண்டு முறை கோவையிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்த நபர். அப்படி நாங்க இனிப்பு கொடுக்கும் போதும் கூட ஒருத்தர் சொன்னாங்க, எங்க ஸ்கூல்ல எங்க ஊர்ல வந்து ஸ்கூல் கட்டி கொடுத்தாரு இவரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால பார்த்தோம்னாக்கா காலையிலேயே பல்வேறு கோவில்கள்ல பூஜை செய்யும் பொழுது அந்த குருக்கள், அந்த கோவிலுக்கு வந்த நபர்கள் அத்தனை பேருமே சிபிஆர் வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. இப்ப வெற்றி பெற்றதை வந்து பல்வேறு தரப்பினர் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. நம்மள ஒருத்தர், நம்ம குடும்பத்துல ஒருத்தர் வெற்றி பெற்ற மாதிரி எங்களுக்கும் தோணுகிறது, மக்களுக்கும் தோணுகிறது.
நம்ம கொங்கு பகுதியை சேர்ந்த ஒருத்தர் மிகப்பெரிய உயர் பதவிக்கு
அது நமக்கு எந்த அளவுக்கு ஒரு பலனளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும்?
கண்டிப்பாக கோவையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நாங்கள் சந்தோஷப்படுறோம். பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவராக அவர் இருந்தார்னு சந்தோஷப்படுறோம். கொங்கு ப- பகுதியை சார்ந்த நமது சகோதரன் அப்படிங்கிற சந்தோஷப்படுறோம். ஒட்டுமொத்தமா இந்தியாவுக்கும் அவர் இன்றைய தினத்துல வந்து துணை ஜனாதிபதி ஆயிருக்கிறாங்க. அதனால எல்லா மாநிலத்துக்கும் அவர் வந்து அஹ், போய் பார்த்து நல்ல விஷயங்கள் துவங்கினாலும் கூட குறிப்பாக தமிழகத்திலே கோவைக்கு நிறைய விஷயங்கள் அவர் மூலியமாக கிடைக்கும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.